கங்கணபதையே நம ஸ்ரீ குருபியோ நம ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் தனுர் மாசம் மார்கசீர்ஷ மார்கழி இருபத்தி ஒன்று பிறை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து ஹேமந்த ரித்து முன்பனி அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி மூன்று சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு திதி கிருஷ்ணபக்ஷ த்விதியை காலை ஒன்பது ஐம்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் திருதியை நட்சத்திரம் பூசம் பிற்பகல் ஒன்று இருபத்தி நான்கு வரை அதன் பின்னர் ஆயில்யம் யோகம் விஷ்கம்பம் இரவு பத்து நாற்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் பிரீத்தி கரணம் கரசை காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் வனசை இரவு எட்டு ஐம்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் பாத்திரை வாரம் திங்கட்கிழமை சோமவாரம் பிராத சந்தியா காலம் காலை ஐந்து பதினேழு முதல் ஆறு முப்பத்தி மூன்று வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு முதல் ஏழு பன்னிரெண்டு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்று முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு வரை அமிர்த காலம் காலை ஏழு இருபத்தி எட்டு முதல் எட்டு ஐம்பத்தி ஏழு வரை பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி எட்டு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு எட்டு முதல் இரண்டு ஐம்பத்தி நான்கு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து ஐம்பத்தி நான்கு முதல் ஆறு பத்தொன்பது வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரெண்டு நாற்பது வரை சூரியராசி சூரியன் தனுசு ராசியில் சந்திர ராசி முழு தினமும் கடகம் நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை ராகு காலம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது இருபத்தி ஐந்து வரை யமகண்டம் காலை பத்து நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினான்கு வரை குளிகை பிற்பகல் ஒன்று முப்பத்தி எட்டு முதல் மூன்று வரை திங்கட்கிழமை வாரசூலை கிழக்கு மற்றும் தென்மேற்கு எட்டு நாளிகை பரிகாரம் தயிர் சர்வார்த்த சித்தியோகம் காலை ஆறு முப்பத்தி மூன்று முதல் பிற்பகல் ஒன்று இருபத்தி ஐந்து வரை திங்கட்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரகோரை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குருஹோரை காலை பதினோரு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை குருஹோரை மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை செய்யத்தகுந்த காரியங்கள் நகை வாங்க ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்சத்திராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் குழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಸ್ ವರ್ಧಮನೆ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಹೇಮಂತಹೃದ ಧನುರ್ಮಸೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೆ ದ್ವಿತಯುಭಾಧನ್ ಪಿನ್ನರ್ ತೃತೀಯ ವಾಸರ ವಾಸರ ಇಂದುವಾಸರಯುಕ್ತ ನಕ್ಷತ್ರ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಆಶ್ಲೇಷ ವಿಷ್ಕಂಬ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತಾಯ गरज नाम करणयुक्तायाम् अदन् पिन्नर् वणिज अदन् पिन्नर् विष्टि एवङ्गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्टकाम्यफलसिद्ध्यर्थं मम व्यापारव्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः